Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான செக்டாரில் ஒரு பொருளோட விலை வந்து அப்படி மெல்ல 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 ஏறிட்டுருக்கு. ஸோ அப்படி ஏறுறதுனால அந்த செக்டாரில் சில ஜோல்ட் வரும். அந்த செக்டாரில் உள்ள சில ஸ்டாக்ஸை பிடிச்சோம்னா அதில் பணம் சம்பாதிக்கலாம், அதை முதலீட்டை பெருக்கலாம், அல்லது பின்னாடி பெரிய வெல்த் மேக் பண்ணலாம், சீசனல் ட்ரேடிங் பண்ணலாம், ஸ்விங்கும் பண்ணலாம். ஸோ அது என்ன ஏது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் வந்து இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital மேசிங்கை வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மிஸ் பண்ணிகிட்ருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசுகிறேன். என்ன அப்படின்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை துருப்பு சீட்டை வச்சுட்டு இதை வச்சுட்டு பெருசாக பண்ணிட முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட இது வரும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10Kன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால், 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா இங்கே தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதும், லட்சங்கள் இங்கே தேவையில்லை. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரில் யோசித்து பண்ணும்போது இதில் ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காகவும் இருக்கும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம். இன்ட்ராடே கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டோம், எங்களுக்கு என்ன பெருசாக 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 வேணும், இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு போய் தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய capital தேவைப்படும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படும். இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். இது ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ்.
ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கிய ஒரு பயணம் அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ராவல் இருக்கும். ஸோ இந்த bullsStreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படிலாம் சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு, ஏன் ஜாக்பாட் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோன்னு நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இந்தியன் டைம் ஜோன் ஒத்து வரல, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை வந்து மெடிக்கல் ரெப்பாக இருக்கோம், இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம், மார்க்கெட்டிங்கில் இருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த 5 பைசாலேருந்து பென்னி ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சு அது வளரும்போது விற்று பெரிய ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். அதுக்கு சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So எது வேணுமோ அதை சப்ஸ்கிரைப் பண்ண. நான் என்ன சொல்லுவேன், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி சம்பாதிக்கணும். சம்பாதிச்ச பணத்தை சூப்பர் ஃபென்ஸ் பென்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சு பெருசாக்குன்னு சொல்லுவேன். அது என்னோடய ஸ்டைலு. ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம அந்த வீடியோவில் போய் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு பொருளோட விலை ரொம்ப ஏறுது அப்படின்னு. இது வந்து இந்த சிமெண்ட்டு தான். கடந்த 4-5 மாதத்தில் நீங்கள் வந்து யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள். இந்த ரியல் எஸ்டேட்டில் உள்ளவங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறவங்க, சிமெண்ட் டீலர்ஸ் அவங்களை கேட்டிங்கன்னா புலம்பியிருப்பாங்க. ஸோ மார்ஜின் வந்து ஒரு ஃப்ளாட் மார்ஜினாகவே 4-5 மாதமாக போயிட்டுருக்கு. சரியான மார்ஜின் எங்களுக்கு இல்லை, அது இந்த சமயத்தில் வந்து இந்த குவார்ட்டரில் வந்து சரியான பிஸ்னஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கும். இப்போ அது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சிமெண்ட் அந்த manufacturers as well as cement dealers எல்லாருமே, சிமெண்ட் மெர்ச்சன்ட்ஸ் எல்லாருமே வந்து சிமெண்ட் ப்ரைஸை வந்து எண்ட் யூசருக்கு ஹைக் பண்ணி விட்றாங்க. ஸோ ஹைக் பண்ணி விட்டால் என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து இதோட ரிஃப்ளெக்ஷன் சீசனலாக சிமெண்ட் ஸ்டாக்கில் போய் எதிரொலிக்கும். அந்த சிமெண்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து புக்குன்னு மேலே ஏறும். பர்டிகுலர்லி சில ஸ்டாக்ஸ் பேர் சொல்ல விரும்பல, சில சர்ச்சைக்குள்ளே இருக்க சில ஸ்டாக்லாம் இருக்குது, அந்த ஸ்டாக்லாம் மேலே ஏறும். ஸோ அதே போல் வந்து இதுக்கு அசோசியேட்டாக இருக்கக்கூடிய other materials like timber and iron and steel, இந்த டிஎஸ்ஆர்எம் மாதிரி இருக்கக்கூடிய, டிஎஸ்ஆர்னு சொல்லக்கூடாது, இந்த ரோல்டு ஸ்டீலு, ஸோ அந்த ஸ்டீலு, அதுக்கப்புறம் வந்து கனெக்டிங் வயர்ஸு, ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் வயர்ஸு அண்ட் சுவிட்சஸ்ஸு, இந்த அந்த மாதிரி. அப்புறம் வந்து இந்த க்ளோசெட் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாத்ரூமில் கூடிய ஃபிட்டிங்ஸு, க்ளோசெட்ஸு. ஸோ அது அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்ன இருக்கோ அவ்வளோவுமே விலை ஏறி ஏற்கனவே ஏறிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து சிமெண்ட்டோட தாக்கத்தினால இது எல்லாமே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி வந்து இதுவும் மேலே ப்ரைஸ் ஏறும். அப்போ இந்த ரிலேட்டட் ஸ்டாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு பண்ணோம்னா அந்த ஸ்டாக்கில் இப்போ வந்து சின்னதாக ஒரு ஆல்டர்னேட் அப்ரோச், லேட்ரல் திங்கிங் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டுருக்கிறீங்களோ அவங்களாம் என்ன செய்யலாம்னா, மாதம் மாதம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஹவுசிங் லோன் கிடைக்கிது, எவ்வளோ இஎம்ஐ கட்ட நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் இருக்கும்ல, ஸோ அந்த அமௌண்ட்டில் ஒரு பாதி அமௌண்ட்டாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் சீக்கிரமாக சேமித்து என்ன செய்யலாம்னா, ஒரு வீடு அப்படின்னு நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு வந்து 1 2 3 4 5ன்னு ஒரு லிஸ்ட் பண்ணோம்னா, சிமெண்ட்லேருந்து ஆரம்பித்து லிஸ்ட், சிமெண்ட்டு, இரும்பு அந்த மாதிரி லிஸ்ட் பண்ணோம்னா ஒரு 5 செக்டார் கிடைக்கும். அந்த 5 செக்டாரில் லீடிங்காக இருக்கக்கூடிய 5 ஸ்டாக்கு, அதில் வந்து ஸ்டாக்ஸை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். இன்னொரு பாதை என்ன செய்யலாம்னா, இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் இருக்குல்ல, ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி விற்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து மார்க்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். இதை பீரியாடிக்காக மாதம் மாதம் எஸ்ஐபி மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்னா ஒரு 3 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸில் வந்து இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வளர்ந்து பெருசாக நிற்கும். அந்த சமயத்தில் இந்த ஸ்டாக்கை விற்றுட்டு இதையே டவுன் பேமெண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் லோன் வாங்கி வீடு கட்டுறதோ அல்லது இதையே நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வீடு வாங்குறதோ செய்யலாம். இதையே பயன்படுத்தி எப்படி வீடு வாங்க முடியும் அப்படின்னா, நான் அடிக்கடி வீடியோக்குள்ளே சொல்கிற மாதிரி வந்து இந்த buy at low sell at high, வாங்கின ப்ரைஸ்லேருந்து கூட போனால் விற்றுறணும், திரும்ப இறங்கும்போது வாங்கிடணும். இதை வந்து திரும்ப ரோல் ஓவர் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த ப்ராஃபிட் வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் ஒரு என்ஹான்ஸ்டாக அந்த ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ வந்து கூடுதலாக ப்ராஃபிட் கிடைக்கும்போது இந்த மாதிரி பண்ணுறதை வச்சுக்கிட்டே 3 to 5 இயர்ஸில் வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு சின்ன ஒரு 2 BHK அப்பார்ட்மெண்ட்டாக அது வாங்குறதுக்கான முயற்சிகளை நீங்கள் இறங்கி சக்ஸஸ் பண்ணலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி லேட்டலாக திங்க் பண்ணி இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் நீங்களும் வீடு வாங்கலாம், நிறைய பேர் வீடு வாங்கலாம், அல்லது அது பெரிய வீடு வாங்கலாம். ஸோ அப்போ இந்த சிமெண்ட் ஸ்டாக் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து இந்த மழை காலத்தில் வந்து ப்ரைஸ் ஏற்றுவாங்க. ஸோ இப்போ மழைங்கிறது வந்து பெருசாக சென்னையில் ஒரு தடவை வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் பெரிய மழைங்கிறது பெருசாக ஒன்றும் இல்லை. இது மழை இனிமேல் வருமானு தெரியல, அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி பெருசாக ஒன்றும் அது பாதிப்பை ஏற்படுத்தலை. அப்போ இந்த செக்டாரில் இந்த டிசம்பர் விட்டுருவோம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் நிச்சயமாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் ப்ரைஸ் எல்லாம் மேலே போகும். அதை ஆரம்பிக்க வச்சு பிள்ளையார் சொல்லி போட்டு சிமெண்ட்டு. அப்போ இந்த செக்டார்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதில் கூடிய ஒரு ஏதாவது ஒரு 5 ஸ்டாக் எடுத்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணியோ அதில் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் நிச்சயமாக ஒரு அளவுக்கு ஒரு சைஸபிள் அமௌண்ட்டு பணத்தை தேர்த்திடலாங்கிறத எனக்கு புரியுது. ஸோ அதை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் நீங்களும் அதோடைய அருமை உங்களுக்கு புரியும். இப்போ இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க, இந்த சேனல் இப்போ தெரியாது, நீங்கள் வந்து ஒரு புது பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இந்த சிமெண்ட்டோட எஃபெக்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல், நீங்கள் பார்க்குற எல்லாருமே இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சரியான மொபைல் ஆப் இருந்தால் பெருசாக சாதிக்கலாம் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அதுக்கான லிங்க்கு, அதுக்கான டீட்டெயில்ஸு தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.